அம்மா.
என்னப்பா, என்ன விஷயம்?
என் ஃப்ரெண்டு சுதாகர் இருக்கான்ல, அவனுடைய தங்கச்சிக்கு கல்யாணம். நானும் அனுவும் போலாம்னு இருக்குமா.
வர எத்தனை நாள் ஆகும்?
ஒரு 15 நாள்மா.
ஏன் அவ்வளவு நாள்?
ஊரை சுற்றி பார்க்கதாம்மா.
ஆமாம், கல்யாணம் எங்கே நடக்குது?
பூஞ்சோலி கிராமத்துலம்மா.
அங்கேயா?
என்னாச்சுமா?
அதெல்லாம் ஒன்றுமில்லை. அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தால் பூந்தளிர் கிராமம் இருக்கும். அங்கே மட்டும் போகக்கூடாது, புரியுதா?
ஏம்மா?
அங்கே பேய் நடமாட்டம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்கப்பா.
ஏம்மா, அண்ணியும் அந்த ஊரை சேர்ந்தவங்க தானே?
நிர்மல், இறந்தவளை பற்றி இப்போ எதுக்கு பேசுகிற? அத்தை கோவப்படாதீங்க.
இல்லைம்மா, அண்ணி இறந்ததுக்கப்புறம் அண்ணன் ஊட்டிக்கு போயிட்டான். வீட்டுக்கு வரதும் இல்லை, எப்பயாச்சும் தான் ஃபோனில் பேசுகிறான். அதான்.
இங்கே பாரு நிர்மல், எந்த காரணத்தை கொண்டும் நீ அந்த ஊருக்கு போகக்கூடாது, புரியுதா?
சரிம்மா, நீ கோவப்படாத.
ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. மாமா, நான் சொன்ன மாதிரியே சொல்லி உங்கள் அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டீங்க. சரி, இப்போது நம்ம எங்கே போகலாம்?
என்ன நிர்மல் யோசிக்கிறீங்க? இல்லை, அம்மா வந்து அந்த பூந்தளிர் கிராமத்துக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. நானும் எதுக்குமான்னு கேட்டேன், பேய் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஏன் மாமா, நம்ம அங்கே போவோமே. அவங்க சும்மா எதனா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் என்னோடய ஃப்ரெண்டு சுமதி இருக்கா. சரி, அப்போ நாளைக்கு கிளம்புவோம். நீங்கள் என்ன மாமா சொல்கிறீங்க?
அனு சொன்னதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம நாளைக்கு போகலாம். சந்தோஷமாக ஊரை சுற்றி பார்த்துட்டு வரலாம். அம்மா ஏன் அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அங்கே போனால் நமக்கு அது தெரிஞ்சிடும். சரியா சொன்னீங்க நிர்மல். இந்த 15 நாளில் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக ஊரை சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
நம்ம எல்லாரும் இப்படி ஒன்றா பஸ்ஸில் போகிறது எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல? ஆமாக்கா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நம்ம அந்த பூந்தளிர் கிராமத்துக்கு வந்துடுவோம். ஏன் மாமா, காலையிலேருந்து உங்கள் அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணலையா?
பண்ணாங்க, நான் எடுக்கல.
ஏன்பா?
ஃபோன் எடுத்து பேசினா கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க, எதுக்கு? அதான் ஃபோன் எடுக்கலாமா.
பூந்தளிர் கிராமம் ரொம்ப அழகாக இருக்குமா.
எங்கள் அண்ணி சுபத்ரா இந்த ஊர் தாம்மா. அண்ணி இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா வீட்டுக்கு வரதே நிறுத்திட்டாரு. அவங்க இறந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. அவங்களோட அப்பா இப்போ என்ன பண்ணுறாருக்குன்னு கூட தெரியாது. தனியால இருந்து அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாரு.
சுபத்ரா ரொம்ப நல்ல பொண்ணு. அவள் நல்லா வாழ்ந்துருக்கணும். ஆனால் விதி தான், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. மாமா, முதல்ல என்னோட தோழி சுமதி வீட்டுக்கு போவோம், அப்புறம் மற்றதை பேசிப்போம்.
மீனா, அட்ரஸ்லாம் இருக்குல்ல?
இருக்குங்க. அப்போ வாங்க நம்ம போகலாம். என்னடி ஆச்சு? அக்கா, சுமதியோட வீடு பூட்டி இருக்கு. ஐயோ, இப்போ நம்ம எங்கே போய் தங்குறது?
யாரும்மா நீ? உங்களெல்லாம் பார்த்தா ஊருக்கு புதுசாக தெரியுது.
ஐயா, நாங்கள் சுமதியை பார்க்க வந்திருந்தோம். பார்த்தா வீடு பூட்டி இருக்கு.
ஓ, உனக்கு விஷயம் தெரியாதா? அந்த பொண்ணு சுமதி ஊரை விட்டு போயிட்டாளேம்மா.
என்ன சொல்கிறீங்க?
அவ போய் ஒரு வருஷம் ஆகுதுமா.
ஏண்டி மீனா, இந்த ஊரில் நமக்கு யாரை தெரியும்? எப்படி நம்ம இந்த ஊரில் இருக்க முடியும்? வா, முதல்ல கிளம்பலாம்.
அம்மா கோவப்படாதீங்க. என்னோட வீடு ஒன்று இங்கே காலியாக தான் இருக்கு. நீங்கள் அங்கே தங்கிக்கலாம்.
ரொம்ப thanks sir. நாங்கள் ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் அங்கே தங்குறோம். ஒரு மாதத்தோட பணத்தை தந்துடுறோம்.
சந்தோஷம்ப்பா. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ராத்திரி 8 மணிக்கு மேலே வெளியே போக வேண்டாம்.
ஏன்பா?
தெரியலம்மா, 8 மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே போகிறவங்க ஒன்று காணாமல் போயிடுறாங்க, இல்லை செத்து கிடக்குறாங்க. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், வரேம்மா.
என்னப்பா இப்படி சொல்லி எங்களை பயமுத்துறீங்க?
உண்மையை சொல்லிதானம்மா ஆகணும். வாங்க, உங்களுக்கு நான் என் வீட்டை காட்டுறேன்.
டே அசோக்கு, பேசாமல் நாளைக்கே இந்த ஊரை விட்டு போயிடலாம்டா. எனக்கு பயமாக இருக்கு. ஆமாங்க, அத்தை சொல்கிற மாதிரியே செஞ்சிடலாம்.
ஏன் இப்படி பயப்படுறீங்க? என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். நேரமாயிடுச்சு, வாங்க தூங்கலாம்.
ஏங்க, உங்களுக்கு பயமா இல்லையா?
பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் அம்மா இங்கே வரவே கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன். நீ பயப்படாத, நான் எப்போவுமே உன் கூட இருப்பேன். நேரமாயிடுச்சு, வா உள்ள போகலாம்.
என்ன அத்தை, உங்களுக்கு தூக்கம் வரலையா? உனக்கு வருதா? இல்லை அத்தை, நம்ம வெளியே தானே போகக்கூடாது, ஜன்னல் வெளியே பார்க்கலாம்ல. நல்ல யோசனை. மணி 11 ஆயிடுச்சே. அதனால என்ன அத்தை, வாங்க ஜன்னல்லேருந்து வெளியே எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நீ இங்கே தான் இருக்கியாம்மா? நான் உன்னை எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தேன்.
இங்கே தான்ப்பா இருக்கேன். இன்னைக்கு யாருன்னா வெளியில் வருவாங்கன்னு பார்த்தா யாருமே வரல. எல்லாம் பயந்து உள்ளே இருக்காங்க போல. அத்தை பார்த்தீங்களா, அங்கே ஏதோ ஒரு வெள்ளை உருவமோ கருப்பு உருவமோ பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அத்தை. நானும் அதை பார்த்தேன்டி மீனா. எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. பேசாமல் படுத்துடலாண்டி.
என்னை பத்தியா பேசிட்டு இருக்கீங்க?
என்னடி சத்தம் ஜன்னல்லேருந்து வருது? நானும் அதை தான் நான் நினச்சேன் அத்தை. பேய்!
நீங்க வந்துட்டீங்கல்ல, இனிமேல் நான் நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.